ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நீடித்த நாட்கள் வாழ வேண்டுமா? உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இன்றைய மருத்துவ உலகம் செய்கின்ற மிக பெரிய ஆராய்ச்சி எதுவென்றால், மனிதனை கொல்லுகின்ற உயிர்கொல்லி நோய்களிலிருந்து காப்பாற்றுவதற்கான மருந்துகளை காட்டிலும் மனிதனுடைய ஆயுளை அதிகரிக்கச் செய்யக்கூடிய, அதாவது நீண்ட நாள் வாழ்வதற்கான மருந்துகளை கண்டுபிடிப்பதில் தான் அதிக நேரம் செலவழித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நாம் அதிக மருந்துகளை எடுத்துக்கொள்வதும் நம்முடைய மரணத்தை தள்ளி போடுவதற்காகத்தான் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கின்றோம். அப்படியானால் நம்முடைய எண்ணம் தான் என்ன என்பதை பார்ப்போமா? சில நேரங்களில் நாம் பத்திரிகைகளில் படித்திருப்போம், நூற்றி இருபது வயதை தாண்டிய முதியவர் அல்லது மூதாட்டி என்று. இவர்கள் பெரும்பாலும் ஜப்பானில் அதிகம் பேர் நூறு வயதுக்கு மேல் வாழ்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். சில பேருக்கு ஆயுள் அதிகமாக இருக்கின்றது. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு விதமான ஆயுள் வரையறை இருக்கிறது. பொதுப்படையாக அதற்கு முன்னரோ பின்னரோ அந்த உயிரினத்தின் ஆயுள் நிறைவு பெறலாம். உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்துக்கும் வரையறுக்கப்பட்ட ஆயுள்தான் என்ன என்பதை கண்டுபிடிக்க விஞ்ஞானிகள் ஒரு ஆராய்ச்சி செய்தார்கள். அதில் கிடைத்த சில முடிவுகளை நாம் பார்க்கலாமா? உயிரினங்களிலேயே மிகவும் குறைந்த ஆயுள் கொண்ட உயிரினம் எது என்றால் அது மேயி என்று சொல்லக்கூடிய ஒரு ஈ வகையாகும். அதன் வாழ்க்கை ஒரு நாள் காலையில் ஆரம்பித்து அந்த நாளின் மாலையிலேயே முடிந்து விடுமாம். நாம் ஈசலை பார்த்திருப்போம். இது மழைக்காலங்களில் அதிகமாக தென்படும். அது திடீரென்று வரும், திடீரென்று போய்விடும். அதெல்லாம் குறைந்த ஆயுள் கொண்ட பிராணிகளாகும். அதிக நாள் உயிர் வாழ்கின்ற உயிரினங்கள் எவை என்றால் ஆமை இனங்களும் யானைகளும் ஆகும். இதற்கு அடுத்த இடத்தில்தான் மனிதன் இருக்கின்றான். சில பாக்டீரியாக்கள் பல ஆண்டுகள் வரை உயிரோடு இருக்குமாம். நீண்ட நாட்கள் வாழக்கூடிய தாவரம் கிரியோசோட்ஸ் என்று பெயர். இதன் வயது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். நம் ஆயுசு நாட்கள் அதிகமாக வேண்டும் என்பதை விட அது மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்பதே மிகவும் அவசியமாகும். தேவனே, என் சிறுவயது முதல் எனக்கு போதித்து வந்தீர். இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிருமுள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.